கலி அழித்து தர்மயுகத்தை பிறக்க வைக்க ஐயா வருகிறார். வருவாரா? எப்படி அவர் வருவதை அறிந்து கொள்ள முடியும் என்று எல்லோரும் சிந்திக்கிறோமே. ஐயா சொன்னார், நான் வருகின்ற பொழுது இந்த உலகத்தில் என்ன என்ன நடக்கும். அவர் சொன்னதுதான் இன்று நடக்கிறது. அப்படி என்றால் ஐயா வருகிறார் என்பதற்கு முன் உதாரணமே இங்கே நடக்கின்ற இந்த செய்திகள் தான். பூலோகத்தில் நடக்கும் செய்திகளை ஐயா அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகிறார். சுவாமி வேதம் மறந்து சுழல் வேதம் உண்டாகும். ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என 4 வேதங்களும் உண்டு. இன்றைய நிலை என்ன? ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வேதத்தை உருவாக்குகிறான். இவன் இது பெரிது என்கிறான், அவன் அது பெரிது என்கிறான். எது பெரிது என்று தெரியாமலே திணறித் திரிகிறார்கள் மனுக்கள். இன்று நடப்பதும் அதுதானே. நீ பெரிது நான் பெரிது நிச்சயங்கள் பார்ப்போம் என்று. வான் பெரிதென்றறியாமல் மாழ்வார் வீண் வேதம் உள்ளோ.